ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான தோசை இட்லிக்கு சூப்பரான வந்து மல்லி சட்னி செய்யலாமா? இந்த மாதிரி நீங்கள் கொத்தமல்லி சட்னி செஞ்சு கொடுங்க, எக்ஸ்ட்ராவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்து பாருங்கள், நல்லா சட்னி சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மூணு பூண்டு பல், ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு தக்காளி, அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்து லைட்டாக வந்து வதக்கின பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷான வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் கொத்தமல்லி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து வதக்கக்கூடாது. இது கூட ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்து நல்லா ஆறவும் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.